வணக்கங்க. Tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க, வாங்க, விளம்பரப்படுத்த சேனலை தொடர்பு கொள்ளுங்க. புதிய வீடுகள் இலவசமாக விளம்பரப்படுத்தி தந்துட்டு இருக்கிறேங்க. புதிய வீடுகள் இருந்தாலும் சொல்லுங்க. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா தொரவலூரில் அப்துல் கலாம் நகரில் இருக்குதுங்க. இது ஒரு அவசர விற்பனையாக வந்திருக்க வீடுங்க. ஸோ இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சுங்க. இந்த வீடு வந்து பில்லர் வித் மோல்டிங் கல் கட்டியிருக்குங்க. இது கிழக்கு தெற்கு கார்னருங்க. ஸோ கிழக்கு பார்த்த மாதிரி ரெண்டு போர்ஷன் கட்டியிருக்காங்க வாடகைக்கு விடுற மாதிரி. இது பாருங்க, ஒரு சின்ன போர்ட்டிகோ என்ட்ரன்ஸுங்க. ஸோ இதில் பாருங்க, பத்துக்கு பதினொன்று ஹாலுங்க. அதே மாதிரி கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஆறுங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கிச்சன் எட்டுக்கு ஆறு. ஸோ அதில் வீட்டோட இன்டீரியர் கொஞ்சம் வேலை இருக்குது, டைல்ஸ் ஒட்ட வேண்டிய வேலையெல்லாம் இருக்குதுங்க. அடுத்து இங்கே பாருங்க, பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று. ஸோ நல்லா பெரிய கம்ஃபர்டபுளான மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி தான் பக்கத்து போர்ஷனும். மொத்தம் ரெண்டு போர்ஷனுங்க, ரெண்டுமே ரெண்டலுக்கு தான் விட்டுருக்குறாங்க. பேங்க் லோன் இருக்குதுங்க. விலை இருபத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்குமே வெளியே லெட்டின் பாத்ரூம் அட்டாச்சாக கொடுத்துருக்குதுங்க. வீடு கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சு. வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருக்குதுங்க, டைல்ஸ் ஒட்ட வேண்டியது, பூச்சி வேலைகள் கொஞ்சம் பாக்கி இருக்குதுங்க. ஸோ இது ஒரு அவசர விற்பனையாக வந்திருக்கிறதுனால நீங்கள் ரேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம். லோனில் இருக்குது. ஸோ லோன் நெகோசியபிள் உண்டுங்க. அதனால் யாருக்காவது வீடு வேணும், ஒரு வீடு வாடகை கொடுத்து ஒரு வீடு இருந்துக்கலாம். ஸோ இதெல்லாம் விலை கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க, இருபத்தி மூணு, பேசிக்கலாங்க. ஸோ பாருங்கள், இந்த வீட்டில் குடியிருக்கிறீங்கன்னா பக்கத்து வீட்டுமே போகியத்துக்கு எடுத்திருக்கிறாங்க மொத்தமாக. ஓகேங்களா? அதனால் இங்கே ரெண்டல் போடுறதுனால தாராளமாக போகும். அதனால் நீங்கள் இந்த வீட்டை பாருங்கள். பாருங்கள், கட்டெல்லாம் போட்டு அவ்வளோ கம்ஃபர்டபுளாகவே இடம் இருக்குதுன்னு. ஸோ அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை வாங்கலாம். கால் பண்ணுங்க, இம்மீடியட்டாக முடிச்சு தரேன், விலை கம்மியாக முடிச்சு தரேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.